இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த காணொளியில நாம வந்து வெள்ளாடுகள், அதாவது வேலி ஆடுகளுடைய இனப்பெருக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பெரும்பாலும் வந்து நம்ம ஆடு வளர்ப்புல வந்து குட்டிகளை வந்து வாங்கிட்டு வந்து அதை வளர்த்து விற்கிறத விட முதல்ல தரமான தாய் ஆடுகளை நம்ம தேர்வு செஞ்சு அதிலிருந்து தரமான குட்டிகளை நம்ம எடுத்து விற்கும் பொழுது நமக்கு அதிகப்படியான லாபம் வந்து கிடைக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் வந்து இந்த பெண் ஆடுகளை வளர்க்கிறது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயந்தான். ஆனால் அதை நாம் வந்து முறையாக கற்றுக்கிட்டு நம்ம அதை மூலமாக வளர்க்கும் பொழுது நமக்கு நல்லாவே லாபம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நம்ம சந்தையில் வந்து ஆடுகளை வாங்கிட்டு வரும் பொழுது அது தரமற்ற தாய் அப்புறம் வந்து தரமற்ற கிடாய்களில் பிறந்திருந்துச்சு அப்படின்னா அது நம்ம என்னதான் அதுக்கு தீவனம் அதுக்கு என்னதான் நம்ம உணவு கொடுத்தாலுமே அந்த ஆடுகள் வந்து வளர்ச்சி வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். ஆனால் இதுவே நாம் வந்து தரமான தாயாடு மற்றும் தரமான கிடாக்களை பயன்படுத்தி நம்ம நல்ல முறையில் குட்டிகளை எடுக்கும் பொழுது நமக்கு கண்டிப்பாக ரெண்டு வருஷத்தில் மூணு தடவை இந்த ஆடுகள் வந்து குட்டி போடக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துடும். அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து நல்லாவே ஒரு லாபம் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம தாய் ஆடுகள் வந்து இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்ப்போம். தாயாடுகள் பிறந்ததுலேருந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு மாசத்துல அது வந்து இனப்பெருக்கத்துக்கு வந்து தயாராகிரும். ஆனால் நாம் வந்து அந்த ஆடுகளை உடனடியாக இனப்பெருக்கத்துக்கு ஈடுபடுத்தாமல் அதை கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடைந்த நிலையில் இருக்கும் பொழுது நாம் அதை இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்தும் பொழுது அதனுடைய குட்டிகள் வந்து ரொம்பவே தரமாக இருக்கும். அதே மாதிரி குட்டிகளுக்கு அது நல்ல முறையில் பால் கொடுத்து வளர்க்கறதுக்கு அதனுடைய உடலில் அதுக்கு பலன் இருக்கும். அதனால் நாம் வந்து கொஞ்சம் முதல் தடவையாக வந்து அந்த இனப்பெருக்கத்துக்கு உட்படுத்தும் பொழுது ஆடுகளினுடைய உடல் தோற்றத்தை பார்த்து தான் நாம் வந்து அதனுடைய இனச்சேர்க்கையை நம்ம வந்து அதை ஈடுபடுத்தணும். அதே மாதிரி ஆடு வந்து இனச்சேர்க்கைக்கு தயாராக இருக்கும்போது அதனுடைய பிறப்புறுப்புலேருந்து ஒரு திரவம் வெளிவரும். அதே மாதிரி அதனுடைய பிறப்பு உறுப்பு வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் சிகப்பு நிறத்தில் பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதே மாதிரி அதோட வாலை ஆட்டிக்கிட்டே கிடாவை பக்கத்தில் அது சுற்றிக்கிட்டே இருக்கும். கிடா எவ்வளோ தான் அதை விரட்டினாலும் அது கிடாவை விட்டு பிரிஞ்சு போகாமல் அந்த கிடாவை ப பக்கத்துலேயே வந்து சுற்றிக்கிட்டே வரும். இதை வச்சு வந்து நம்ம வந்து அந்த ஆடு வந்து இனப்பெருக்கத்துக்கு இன்றைக்கி தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்கும் பொழுது நாம் வந்து அதை ஒன்று அல்லது ரெண்டு முறை கூட நாம் வந்து கிடா கூட அதை வந்து நம்ம சேர்க்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும் பொழுது நூறு சதவீதம் ஆடுகள் வந்து சினையாயிரும். அதனால் நாம் வந்து இருபத்தி ஒரு நாளைக்கு ஒரு முறை ஆடுகள் வந்து இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம கிடாய்கள் கூட வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி அது இனப்பெருக்கத்திற்கு சேர்ந்ததுக்கு அப்புறமா நாம் கண்டிப்பாக ஒரு நான்கு முதல் ஐந்து நாட்கள் வரைக்கும் அந்த ஆடுகளை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கிடணும். மற்ற ஆடுகள் அதனுடைய வயிற்றுல வந்து முட்டிடக்கூடாது. அதே மாதிரி ஆடுகள் வந்து கடைசி வந்து குட்டி போடுறதுக்கு தயாராக இருக்கிற நேரத்துலையும் நம்ம வந்து அந்த ஆடுகளை வந்து ரொம்பவே கவனமாக பார்க்கணும். அதிகமாக வெயில் இருக்கிற இடத்துல நாம் வந்து இதை கட்டக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப தூரம் வந்து மேய்ச்சலுக்கு நாம் வந்து இதை வந்து கூட்டிகிட்டு போகக்கூடாது. இந்த மாதிரி வந்து நம்ம ஆடுகளை வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கும் பொழுது அதிலிருந்து பிறக்கக்கூடிய குட்டிகளை நமக்கு நல்ல முறையில் காப்பாற்றி நம்ம வளர்த்து நம்ம பண்ணையை வந்து நம்ம ரொம்பவே லாபகரமாக வந்து நம்ம கொண்டு போக முடியும். வெள்ளாடு வளர்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா செம்மறி ஆடுகள் மாதிரி இல்லாமல் வெள்ளாடுகள் வந்து ரொம்பவே கொஞ்சம் துரு துருன்னு வரும், ரொம்பவே சேட்டை பண்ணும். அதனால் அதை வந்து நாம் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக தான் பார்க்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி சினை ஆடுகளுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா புரதச்சத்து மிக்க உணவுப் பொருட்களை வந்து நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி அதிகமாக அதோட மேலே வந்து சூரிய வெளிச்சம் படாத மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கணும். ரொம்ப சூடாகவோ அல்லது அதுக்கு சத்து குறைபாடு இருந்தாவோ ஆடுகள் வந்து குறை பிரசவத்தில் வந்து குட்டிகளை வந்து போட்டுரும். அதனால் குட்டிகள் வந்து இறந்து போயிடும். அதனால் நாம் வந்து சினை ஆடுகளை ரொம்பவே கவனமாக பார்த்துக்கணும். மற்ற ஆடுகள் வந்து அதனுடைய வயிற்றுல வந்து நாம் வந்து முட்டிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம மேய்ச்சலுக்கும் வந்து ரொம்ப தூரம் வெயிலில் வந்து அதை கூட்டிகிட்டும் போகக்கூடாது. அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்பவே கவனமாக வந்து பார்த்துக்கணும். பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்தில் வந்து வெள்ளாடுகள் வந்து வளர்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே சவாலான ஒரு விஷயந்தான். ஏன் அப்படின்னா வந்து நம்ம முழுக்க முழுக்க முழு நேரமாக ஆடு வளர்ப்பில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கு வந்து இது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் நம்ம பகுதி நேரமாக வந்து வெள்ளாடுகளை வளர்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது இது வந்து ரொம்பவே ஒரு சவாலான ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.